சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து விட்டார்கள். நிர்வாகிகள் உட்பட ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகள் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக களம் காண முடியாது. அதிமுகவின் ஓட்டுக்கள் நிச்சயம் தொண்டர்களை வேறு கட்சிக்கு செலுத்துவதற்கு முன்வந்து விட்டார்கள். ஓ பன்னீர்செல்வம் யாருடன் கூட்டணி வைக்கிறாரோ அவர்களுடன் நிச்சயமாக நாங்கள் செயல்படுவோம் என்பதை அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகள் நேரடியாகவே தெரிவிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அது வெற்றியை தீர்மானிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் மிக மிக மோசமாகவும் எடப்பாடிக்கு எதிராக அதிமுகவின் மாஜி அமைச்சர்களை செயல்படக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. செங்கோட்டையனாக இருக்கலாம், வேலுமணி, ஜெயக்குமார் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டில் முழு திருப்தி இல்லை. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆசைப்படி கோட்டையில் மீண்டும் கொடி ஏற்ற வேண்டும். அதிமுகவின் கொடி பறக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். இன்னும் ஒரு சில நாட்களில் தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திடம் அனைத்து ஆவணங்களையும் கொடுத்து இறுதியான முடிவை தெரிவிக்கும். அதிமுக இரட்டை இலை சின்னம் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டது. அனைத்திற்கான விளக்கமும் யார் பக்கம் சாதகமாக தீர்ப்பு வரும் என்பதை முன்கூட்டியே அறிந்த நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இதிலிருந்தே தெரிந்துவிட்டது, தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திடம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சாதகமாகத்தான் அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்கும். ஏனென்றால் நேற்று முன்தினம் நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை தேர்தல் ஆணையத்திடம் முன்வைத்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு பற்றியான கேள்விகளையும் அடுக்கடுக்காக முன்வைத்து தேர்தல் ஆணையம் காலதாமதம் செய்வது தவறு, உரிய நேரத்தில் அனைத்து ஆதாரத்தையும் நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையம் இதற்கான முடிவுகளை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடுப்பதாகவும் கூறியிருக்கிறது. மேலும் நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக செயல்படுவதை வைத்து பார்க்கும் பொழுது இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் ஆதிக்கம் செலுத்த முடியாது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமையாக இருக்கலாமா அல்லது ஓபிஎஸ் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.